அனைத்து போட்டித் தேர்வு மாணவர்களுக்கும் ஒரு அன்பான வணக்கம். நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்திய அரசியலமைப்பு பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்திய அரசியலமைப்பில் முக்கியமாக வந்து பார்த்திங்க அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய ஆர்டிக்கல் சம்மந்தமான ஷார்ட் ட்ரிக்கு அல்லது நிமோனிக்ஸ், ஓகேவா, அதுதான் நம்ம வந்து பார்த்திங்க அப்படின்னா பார்க்க போகிறோம். இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா கிட்டத்தட்ட உங்களுக்கு நான் ஆர்டிக்கல் 1லேருந்து 389 வரையிலான ஆர்டிக்கலுக்கு என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ஷார்ட்கட் வீடியோ வந்து அப்லோட் பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்க அப்படின்னா பார்ட் 1, அதாவது பகுதி 1ல் ஆர்டிக்கல் 1 to 4 வரையிலான ஆர்டிக்கலுக்கான ஷார்ட்கட் தான் வந்து பார்த்திங்கன்னா நாம் இந்த வீடியோவில் இப்போ பார்க்க போகிறோம். நீங்கள் TNPSC, SSC, RRB, UPSC எந்த எக்ஸாம் எடுத்துக்கிட்டாலும் உங்களுக்கு பாலிட்டி அப்படின்றது முக்கிய ரோல் வந்து ப்ளே பண்ணும். அதில் பாருங்கள், ஷார்ட் ட்ரிக்ஸ் வீடியோ 1, ஓகேவா, மொதல் வீடியோ இப்போ தான் நம்ம அப்லோட் பண்ண போகிறோம். அதில் பகுதி 1 இந்திய ஒன்றியமும் அதன் ஆட்சி பகுதியும் பற்றி சொல்கிறது, ஓகேவா. ஆர்டிகல் 1 to 4 வரையிலான பகுதி பகுதி 1ல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சொல்லப்பட்டிருக்கும். அப்போ பகுதி 1ன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆர்டிகல் 1 to 4 வரைக்கும் இருக்கும், ஓகேவா. முதல் ஆர்டிக்கல் பாருங்கள். ஆர்டிக்கல் 1 வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன்றியத்தின் பெயர் மற்றும் அதன் ஆட்சி எல்லைகளை பற்றி கூறுகிறது. நான் ஆர்டிக்கல், அதாவது நான் ஷார்ட்கட் வந்து பின்னாடி வச்சிருக்கேன். மொதல் ஆர்டிக்கலுக்கான முழு விளக்கம் என்ன அப்படின்னா ஒன்றியத்தின் பெயர் மற்றும் அதன் ஆட்சி எல்லைகளை பற்றி கூறுகிறது, ஓகேவா. அப்போ பாருங்க, ஒன்றியத்தின் பெயர் அதன் ஆட்சி எல்லைகள் அப்படின்னும் போது நம்ம ஒன்றியம், அதாவது இந்தியா அப்படின்றது ஒரு கூட்டாட்சி நாடு. அதை என்னன்னு சொல்லுவாங்க அப்படின்னா ஒரு ஒன்றியம் சொல்லுவாங்க, ஓகேவா. அதாவது இந்தியாவுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாரதம் அப்படின்ற ஒரு பெயரும் இருக்கும், அதே மாதிரி இந்தியா அப்படின்ற ஒரு பெயரும் இருக்கும், ஓகேவா. இது சம்பந்தமாக நான் ஆர்டிக்கல் 1லேருந்து 4 வரைக்கும் டீட்டெயிலாக என்ன பண்ணியிருப்பேன் அப்படின்னா வீடியோ வந்து அப்லோட் பண்ணியிருப்பேன். நான் இங்கே ஷார்ட் ட்ரிக்ஸ்க்கான வீடியோவில் ரொம்ப பிரீஃபாலாம் போக விரும்பல, என்ன அப்படின்றது மட்டும் சொல்கிறேன், ஓகேவா. டாக்டர் அம்பேத்கர் இருக்கார் இல்லையா, அவர் தான் என்ன பண்ணியிருப்பார் அப்படின்னா மாநிலங்களின் ஒன்றியம் அப்படின்ற வார்த்தையை சேர்த்திருப்பார். அப்போ ஆர்டிக்கல் 1 வந்து ஒன்றியத்தின் பெயர் மற்றும் அதன் ஆட்சி எல்லைகளை பற்றி என்ன பண்ணுது, கூறுகிறது, ஓகேவா. அதில் மாநில ஆட்சி பகுதி இருக்கும், ஒன்றிய ஆட்சி பகுதி இருக்கும், அரசாங்கத்தினால் எந்த நேரத்திலும் இணைக்கக்கூடிய ஆட்சி பகுதிகள் இருக்கும், ஓகேவா. இந்த 3 ஆட்சி பகுதிகள், அதே மாதிரி ஒன்றியத்தினுடைய பெயர், ஓகேவா, அதோடைய எல்லைகளை பற்றி சொல்கிறது ஆர்டிக்கல் 1. ஆர்டிக்கல் 2 பாருங்க. ஆர்டிக்கல் 2 புதிய மாநிலங்களை உருவாக்குதல், ஓகேவா. அதுக்கப்புறம் புதிய பகுதிகளை சேர்த்தலை பற்றி கூறும். இப்போது சேர்த்தல் அப்படின்னா இந்திய ஒன்றியத்தினுடைய எல்லைக்கு வெளியில், ஓகேவா, இருக்கக்கூடிய அயல்நாட்டு பகுதியில் ஏற்கனவே மாநிலமாக இருக்கக்கூடிய ஒரு பகுதியை இந்திய மாநிலமாக சேர்க்கிறது தான் புதிய பகுதியை சேர்த்தல், ஓகேவா. உருவாக்குதல் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்திய ஒன்றியத்தின் எல்லைக்கு வெளியில் அயல்நாட்டு பகுதியாக இருக்கும் ஒரு பகுதியை இந்திய ஒன்றியத்தில் சேர்த்து பின்பு மாநிலமாக உருவாக்குதல், ஓகேவா. அப்போது ஆர்டிகல் 2 அப்படின்றது வெளிநாட்டில இருந்து ஒரு பகுதியை நம்ம கைப்பற்றி அதுக்கப்புறம் அதை மாநிலமாக உருவாக்குறதை பற்றி சொல்றது, ஓகேவா. இப்போ இலங்கை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இலங்கை வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம போர் தொடுத்து அந்த பகுதியை என்ன பண்ணுறோம், கைப்பற்றோம். ஒன்று அப்படி இணைக்கலாம், அப்படி இல்லைன்னா நம்ம எப்படி கச்சத்தீவை வந்து இலங்கைக்கு தாரை வார்த்து கொடுத்தோம், அந்த மாதிரி இலங்கை வந்து அவங்களுடைய மாகாணங்களில் எதையாவது ஒன்று நமக்கு கொடுத்தாங்க அப்படின்னா நம்ம என்ன பண்ணலாம், அந்த வெளிநாட்டு பகுதியை இந்தியாவினுடைய ஒரு புதிய மாநிலமாக உருவாக்கலாம். அப்போது ஆர்டிகல் 2 வந்து பார்த்தீங்க அப்படின்னா புதிய மாநிலம் உருவாக்கத்தை பற்றி தான் சொல்லுது, ஆனால் அது வெளிநாட்டு பகுதியிலிருந்து. ஓகேவா? ஆர்டிகல் 3 பாருங்க. ஆர்டிகல் 3 எடுத்துக்கிட்டிங்கன்னா புதிய மாநிலங்களை உருவாக்குதல், அதே மாதிரி தற்போது உள்ள மாநிலங்களின் பரப்பளவு இருக்கு இல்லையா, அதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா மாற்றி அமைத்தல், எல்லைகள் மற்றும் பெயர்களை மாற்றி அமைக்கிறத பற்றி சொல்கிறது வந்து ஆர்டிகல் 3. அப்போ ஆர்டிகல் 2, ஆர்டிகல் 3 இது ரெண்டுமே புதிய மாநிலங்களை உருவாக்குறதை பற்றி தான் சொல்லும். ஆனால் ஆர்டிகல் 2 வெளிநாட்டு பகுதி, ஆர்டிகல் 3 வந்து பார்த்தீங்க அப்படின்னா உள்நாட்டு பகுதி. ஓகேவா? இப்போ நம்ம ஆர்டிகல் 3க்கு ஒரு எடுத்துக்காட்டு பார்த்தோம் அப்படின்னா ஆந்திராவிலிருந்து தெலுங்கானா அப்படின்ற ஒரு மாநிலம் பிரிக்கப்பட்டது. எதுக்காக பிரிக்கப்பட்டது அப்படின்னா நிர்வாக வசதிக்காக அந்த மாநிலம் அப்படின்றது பிரிக்கப்பட்டிருக்கும். அடுத்து பாருங்க ஆர்டிகல் 4. ஆர்டிகல் 4 என்ன சொல்ல வருது அப்படின்னா ஆர்டிகல் 2, 3 ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா அட்டவணை 1, 4 மாற்றங்கள் ஏற்படுத்துமாறு சட்டங்களை உருவாக்குதல். இதுக்கு அதிகாரம் யாருக்கு இருக்குது அப்படின்னா பாராளுமன்றத்துக்கு இருக்குது. ஓகேவா? பாராளுமன்றத்துக்கு இருக்குது. இந்த வார்த்தை ரொம்ப முக்கியங்க. அப்போ பாருங்க ஆர்டிகல் 1, 2 தொடர்பாகவும், ஓகேவா, அங்கே பாருங்க ஆர்டிகல் 2, 3 தொடர்பாகவும் அட்டவணை 1, 4 தொடர்பாகவும் மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய சட்டங்களை உருவாக்குறதுக்கு பாராளுமன்றத்திற்கு அதிகாரம் இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய சரத்து எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆர்டிகல் 4. ஓகே, நான் ஷார்ட் ட்ரிக்ஸ் சொல்கிறேன் பாருங்கள், நல்லா பார்த்துக்கோங்க. ஷார்ட் ட்ரிக்ஸ். முதலில் குழந்தை பிறந்தால் பெயர் வைப்பார்கள், அது வெளிநாட்டு பெயரா அல்லது உள்நாட்டு பெயரா என பாராளுமன்றம் முடிவு செய்யும். அவ்வளோதாங்க. ஷார்ட்கட் இன்னொரு வாட்டி படிச்சுக்கோங்க. முதலில் குழந்தை பிறந்தால் பெயர் வைப்பார்கள். அப்போ முதல்ல குழந்தை பிறந்துச்சு அப்படின்னா அதுக்கு என்ன பண்ணுவாங்க, பெயர் வைப்பாங்களா? அப்போ ஆர்டிகல் 1 என்ன சொல்லுது, ஒன்றியத்தின் பெயர் மற்றும் அதன் ஆட்சி எல்லையை பற்றி சொல்லுது. அப்போ இதுவரையிலும் ஆர்டிகல் 1 அது வெளிநாட்டு பெயரா அல்லது உள்நாட்டு பெயரா. ஓகேவா? அப்போ ஆர்டிகல் 2 எதை பற்றி சொல்லுது, புதிய மாநிலங்களை சேர்க்கிறத பற்றி சொல்லுது. அப்போ புதிய மாநிலங்களை சேர்க்கிறத பற்றி சொல்லுது அப்படின்னா அது வெளிநாட்டு பகுதியிலிருந்து, ஓகேவா, ஒரு பகுதியை இந்தியாவுடைய புதிய மாநிலமாக சேர்க்கிறோம். ஆர்டிகல் 3 வந்து பார்த்தீங்க அப்படின்னா உள்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு மாநிலத்தை நிர்வாக வசதிக்காக பிரித்து ரெண்டாக உடைச்சி புதிய மாநிலமாக உருவாக்குறது. அடுத்து பாருங்க பாராளுமன்றம் முடிவு செய்யும். அப்போது ஆர்டிக்கல் 2, 3 தொடர்பாகவும் அட்டவணை 1, 4 தொடர்பாகவும் சட்டங்களை இயற்றக்கூடிய அதிகாரம் யாருக்கு இருக்குது, பாராளுமன்றத்திற்கு இருக்குது. அப்போ புரிஞ்சுதா பாருங்க. இதை வச்சு ஈஸியாக என்ன பண்ணிக்கலாம், இந்த 1 to article 4 வரையில் ஷார்ட்கட் வச்சுக்கலாம். அப்போ முதலில் குழந்தை பிறந்தால் பெயர் வைப்பாங்க, அது வெளிநாட்டு பெயரா அல்லது உள்நாட்டு பெயரா என யார் முடிவு செய்வாங்கன்னா பாராளுமன்றம் முடிவு செய்யும். ஓகேவா? இதுதான் ஷார்ட்கட்டு.
இந்த மாதிரி நம்ம ஒவ்வொரு பகுதிக்கும் தனியாக பிரித்து பிரித்து, ஓகேவா, இந்திய அரசியலமைப்பில் இருக்கக்கூடிய எல்லா ஆர்டிக்கலுக்கும் நம்ம ஷார்ட்கட்டில் பார்க்க போகிறோம். ஓகேவா? அப்போ இந்த வீடியோ வந்து நல்லா பார்த்துக்கோங்க. உங்களுக்கு இந்த மாதிரி ஷார்ட்கட் வீடியோ தேவை அப்படின்னா நம்மளுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கமெண்டில் வந்து மெசேஜ் பண்ணுங்கள் உங்களுக்கு ஷார்ட்கட் வந்து எப்படி இருக்குது அப்படின்றது.